ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kaingarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். திருமலை அனந்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீ ராமானுஜ சதுஷ்லோகி ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கர அண்ணங்கராச்சாரியர் சுவாமி இயற்றி அருளிய உரையுடன். பலஸ்ருதி. ராமானுஜ சதுஷ்லோகீம் யః படே நியதः சதா பிராப்னுயாத் பரமாம் பக்திம் யதிராஜ பதாப்ஜயோஹோ. நித்யானுசந்தேயமாக நிருமிக்கப்பட்ட இந்த ராமானுஜ சதுஷ்லோகியை நியமத்துடன் நித்யானுசந்தானம் பண்ணுவார்க்கு எம்பெருமானாரது திருவடி தாமரைகளிலே பக்தி மிகுதியே கை கண்ட பலனாகும் என்று பயனுரைத்து தலை கட்டினார் ஆயிற்று. திருமலை அனந்தாழ்வான் திருவடிகளே சரணம். திருமலை அனந்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீ ராமானுஜ சதுஷ்லோகிக்கு ஸ்ரீ காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் இயற்றிய உரை முற்றிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.